மரங்களாக இருக்கட்டும், அல்லது பேனல் வுட்டு பலகைகள் அதுக்குண்டான மரங்களாக இருக்கட்டும், நிறைய தேவைகள் இருக்குது. அடுத்து நிறைய புது வெரைட்டிஸை டெவலப் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. க்ளோன்ஸை கட்டாயம் கட்டாயம் டெவலப் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அடுத்து டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாளைக்கு சொல்லுவாங்க, பார்த்திபன் சார் நாளைக்கு வர்றாங்க, அவங்க வந்து கொஞ்சம் சயின்டிஃபிக்காக அதை சொல்லுவாங்க, இவ்வளவு டிமாண்ட் இருக்குது, இவ்வளவு இடம் வெத்து நிலமாக கிடக்குது, இத்தனை விவசாயிகள் பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு லாபம் இல்லைன்ற ஒரு கோரிக்கையை மட்டும்தான் முன் வைக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் மாறணும்னா இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு விவசாயியும் நல்ல நேர்த்தியான முறையில் அந்த அந்த மரம் வளர்க்குறத ப்ராக்டிஸாக கொண்டு வரணும். எப்படி வந்து அக்ரிகல்ச்சரில் வந்து ப்ரிசிஷன் அக்ரிகல்ச்சர், துல்லிய வேளாண்மை இருக்குதோ, அதே மாதிரி மரப்பயிர் பயிரிடுறதுலையும் அதுலேயும் துல்லியமான அந்த வளர்ப்பு முறைகள், ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த இப்போ இருக்கிற டெக்னாலஜியை வந்து யூஸ் பண்ணணும். அதே மாதிரி அந்த வளர்ப்பு முறை முடியும் அப்படின்னு இல்லாமல் எல்லா துறையிலையும் நீங்கள் வந்து பங்கு பெறணுன்றது தான் இந்த ப்ரோக்ராமோட நோக்கம். ஸோ அந்த வகையில் மிஸ்டர் பூபதி அப்படின்னு ரொம்ப நாள் நண்பர் அவர். அவர் வந்து பசுமை பாரதம்ன்ற ஒரு அமைப்பு வச்சுருக்காரு. அவரோட நோக்கமே கிட்டத்தட்ட எப்படி டோஃபி ப்ரோக்ராமில் இந்த மரங்களை வளர்க்கணும், அதை வச்சு நிறைய விவசாயிகள் பயனடையணும் அப்படின்ற நோக்கத்தில் பண்ணுற மாதிரி இவரும் வந்து ஒரு அமைப்பை தொடங்கி அதில் அது மூலமாக நிறைய மரங்களை நடவு செய்ய கமர்ஷியலாக பண்ணுறாரு. ஆனால் அவரோட நோக்கம் என்னென்னா, அவர் கன்சார்ஷியத்தில் உள்ள மெம்பர், மேட்டுப்பாளையம் ஃபாரஸ்ட் காலேஜோட கன்சார்ஷியத்தில் இருக்கிற மெம்பர். அவர் இந்த எல்லா வகையான டிம்பர்ஸும் அடுத்து பல வகைகளான மரங்கள் எல்லாத்தையுமே அவர் வந்து தரமான நடவு பொருளை கொண்டு வர்றாரு. ஏன்னா இந்த மாதிரியான நர்சரியை நாங்கள் வந்து ரெக்கக்னைஸ் பண்ண போகிறோம். அதாவது அந்த தரத்தை வந்து என்ஷூர் பண்ணுறது. ஸோ அதுக்கு அவர் ஒரு பக்கம் கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு. அப்போது ஒரு 2 பேர் இப்போ 3 5 5 5 மரத்துக்காக நான் கொண்டு வந்தேன் இல்லையா? ஒரு ஆள் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ரேஞ்ச் ஆஃபீஸர், அடுத்து ஒரு அசோசியேட் ப்ரொஃபஸர். சரி, அப்போது ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி அமைப்புலேருந்து அதை செயல்முறையாக பண்ணிகிட்டு இருக்கிறவர் அதை சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால ஒரு 5 மர வகைகளை இவர் மூலமாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஒரு 5 வகையான மரங்கள், அது வந்து மீடியம் ரொட்டேஷன், அதாவது குறுகிய காலம் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக அதோட 5லேருந்து 8 வருஷம் வரக்கூடிய மரங்கள், அதோட வகைகள், அதால் மார்க்கெட்டில் என்ன மாதிரியான டிமாண்ட்ஸ் இருக்குது, அடுத்து அதை எப்படி அதை வளர்க்கிறது, வளர்ப்பு முறை, இதெல்லாம் கொஞ்சம் விளக்குவார். Welcome sir.
புதுக்கோட்டை மாவட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் பசுமை பாரத நிறுவனம் சார்பாக ஒரு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, டோபி புரோகான் ஆர்கனைசேஷன் முத்துபெருமாள் சார் அவரை welcome பண்ணிட்டு, எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து விவசாயிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காக ஒரு நன்றியை தெரிவித்துக்கிட்டு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பை நான் சொல்கிறேன். அதாவது மரங்கள் மரப்பயிர்களை வந்து நம்ம மரப்பயிர் விவசாயத்துக்கே முன்னோடி அப்படின்னா நம்முடைய புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் தான். உண்மைதானே? மரப்பயிர்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு முன்னோடி, மரப்பயிர் சாகுபடி விவசாயிக்கு வந்து ஒரு முன்னோடி விவசாயிகள் புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள். அந்த புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமாக ஒரு 75 பேர் வந்திருக்கிறீங்க சொல்லியிருந்தாங்க. இந்த 75 பேர் தான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமானவங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வந்து எப்படின்னா, இப்போ ஒரு சாதி சான்றிதழ் எடுக்கிறதுக்காக நம்ம போகிறோம் அப்படின்னா அங்கே அலையணும், இங்கே அலையணும், எல்லா பக்கமும் அலைவோம். ஆனால் நம்ம ஊரில் வந்து திடீர்னு ஒரு திட்டம் நடத்துவாங்க, ஒரே நாளில் நமக்கு எல்லாமே கிடச்சிரும். அந்த மாதிரி இந்த 75 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 நாள் ட்ரைனிங் ப்ரோக்ராம் நான் பார்த்தா யார் யாரெல்லாம் வந்து பார்க்குறாங்க, யார் யாரெல்லாம் மீட்டிங் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் நம்ம ஒரு நாள் பார்க்கணும் அப்படின்னாலே கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரம் வெயிட் பண்ணாலும் அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. இப்போ நாளைக்கெல்லாம் பார்த்திபன் சார் வராங்க. பார்த்திபன் சாரெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நியரஸ்ட் ஒரு வாரம் நம்ம அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா கூட ஒரு நாள் பார்க்க டைம் கிடைக்காது. ஆனால் நீங்கள் இந்த 75 பேருக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் உங்களுடைய இந்த 75 விவசாயிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே உங்களோட கூட இருந்து உங்களோட ஒரு மெம்பராக இருந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு இருக்குது. அந்த அரிய வாய்ப்பு வந்து இந்த 75 விவசாயிகளும் பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் இந்த 75 விவசாயிகள் தான் இன்னும் ஒரு 25,000 விவசாயிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் 75 விவசாயிகள் தான் ஒரு 25,000 விவசாயிகிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் 75 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தினோட இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான விவசாயிகள். அதனால் இந்த ட்ரைனிங்கில் நீங்கள் நல்லா ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க. அந்த சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணி கொடுக்குறதுக்காக தான் டெய்லி ஒவ்வொருத்தருமே ட்ரைனிங் எடுத்துகிட்டு வராங்க. இந்த 75 விவசாயிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரிதலான ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கணும். நீங்கள் இந்த 5 நாள் ட்ரைனிங் முடிச்சு போகும்போது மரப்பயிர் விவசாயம் ஒரு லாபகரமான பயிர், இதை எல்லாரும் செய்யலாம், இதை எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு, ஒரு தெளிவான முடிவுக்கு வந்தால் தான் அந்த 25,000 பேருக்கும் கொண்டு போய் நம்மளால் சேர்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு இந்த 75 பேரில் மரப்பயிர் விவசாயம் லாபம் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய விவசாயிகள் எத்தனை பேர்? யார் யாரெல்லாம் லாபம் இல்லைன்னு நினைக்கிறீங்க? மரப்பயிர் விவசாயம் யாருமே லாபம் இல்லை அப்படின்னு யாரும் நினைக்கல. ஆ, லாபம் தானுங்களா? லாபம் இல்லாமல் இருக்குதா? லாபம்.